வணக்கம். ஜேஇஇ அட்வான்ஸ்டு தேர்ச்சி பெற்றவர்களுக்கு IITயில் பிடெக் ஏஐ டேட்டா அனலிட்டிக்ஸ் படிப்பு. ஒரு முக்கியமான செய்தி. ஜேஇயில் மெயின்ஸு, அட்வான்ஸ் ரெண்டு லெவல் இருக்குது தெரியும். இந்த ஜேஇ அட்வான்ஸ்டு கிளியர் பண்ணவங்களுக்கு தான் IITயில் சீட் கொடுக்குறாங்க. ஸோ அதில் IIT சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கோர்ஸ் பற்றிய செய்தி தான் அந்த செய்தி. பார்ப்போம் என்ன கொடுத்துருக்காங்கன்ட்டு. ஜேஇ அட்வான்ஸ்டு தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள் பிடெக் செயற்கை நுண்ணறிவு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மற்றும் டேட்டா அனலிட்டிக்ஸ் பட்டப்படிப்பில் சேரலாம் என IIT அறிவித்துள்ளது. இது தொடர்பாக IIT வெளியிட்ட செய்திக்குறிப்பு, சர்வதேச தொழில்நுட்ப நிறுவனங்களில் அடிப்படை ஆராய்ச்சி முதல் உற்பத்தி, சுகாதாரம் உள்ளிட்ட பயன்பாட்டுத் துறைகள் வரை பலதரப்பட்ட வேலைவாய்ப்புகளுக்கு மாணவர்களை தயார்படுத்தும் பொருட்டு சென்னை IITயில் பிடெக் செயற்கை நுண்ணறிவு மற்றும் டேட்டா அனலிட்டிக்ஸ் பட்டப்படிப்பு கடந்த ஆண்டு தொடங்கப்பட்டது. இதில் மொத்தம் 50 இடங்கள் உள்ளன. ஸோ இந்த கோர்ஸில் மொத்தம் 50 சீட் இருக்குது. இந்த ஆண்டும் மாணவர் சேர்க்கை நடைபெற உள்ளது. ஜேஇ அட்வான்ஸ்டு தேர்வில் தேர்ச்சி பெற்ற மாணவர்கள் இந்த பிடெக் படிப்பில் சேரலாம். IIT மாணவர் சேர்க்கை கலந்தாய்வில் இப்படிப்புக்கான கோடு எண் 4121 ஆகும். ஸோ இந்த கோர்ஸுக்கான கோடு 4121. மாணவர்கள் இந்த பிடெக் படிப்பை தேர்வு செய்து பயன்பெறலாம். இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது. பிடெக் ஏஐ மற்றும் டேட்டா அனலிட்டிக்ஸ் படிப்பின் சிறப்பு அம்சங்கள் குறித்து IIT இயக்குனர் we. Kamakoti கூறும்போது, ஏஐ மற்றும் டேட்டா அனலிட்டிக்ஸ் துறை தற்போது மிக வேகமாக வளர்ந்து வரும் தொழில்நுட்பத்துறையாகும். இதை கருத்தில் கொண்டு தொழில்துறை மற்றும் ஆராய்ச்சித் துறையினரின் தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் இந்த பிடெக் படிப்புக்கான பாடத்திட்டம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. தொழில்நுட்பத்துறையில் பல்வேறு சுவாரஸ்யமான சவால்கள் நம் முன் நின்று கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் இந்த பிடெக் படிப்பு ஏஐ துறையில் சாதிக்க விரும்பும் மாணவர்கள் சிறந்த எதிர்காலத்தை அமைக்க ஒரு வரப்பிரசாதமாக அமையும் என்றார்.